மகா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. என்ன அக்கா இப்படி பொய் சொல்கிறல, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், அம்மா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கோடீஸ்வரி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா உன்னோட வளகாப்பு முடிஞ்சோடனே நான் உன்னை வீட்டை கூட்டிகிட்டு போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பேன். பாதாம் முந்திரி பிஸ்தா எல்லாமே நான் அப்பா கிட்ட சொல்லி வாங்கி வச்சிருக்க சொல்லியிருக்கேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் பிரசவம் பார்க்குறேன், உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் வந்து கோல்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் மகா, இதை நீயே கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னதுமா இது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. 2 கிராம் கம்பல் வாங்கிட்டு வந்திருக்கேன், இது என்னால் முடிஞ்சது, இது தாய் வீட்டு சீராக நீ எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அம்மா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரி நலங்கெல்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே கௌதம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து வராரு. ஐஸ்வர்யோட அப்பா வந்தோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. நான் உன்னை வந்து நிறைய திட்டியிருக்கேம்மா, ஆனால் இப்போ உன்னை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ கண்டிப்பாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. சரி வாங்க டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாம் வந்து வளகாப்புக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. கௌதமை கூப்பிடுறாங்க. கௌதமும் வராரு, வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஒரு நல்ல நேரம் ஆயிடுச்சு, நீங்களே நலங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ நான்லாம் ஸ்டார்ட் பண்ணலை, இந்த வீட்டோட பெரியவங்க யார் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமாவை பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டிமா வராங்க. சரி நானே நலங்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க, நலங்கெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா எதுக்காக நீ இப்படி பண்ணுற, உங்கள் அக்காவுக்கு தானே நலங்கு வைக்கிறோம், ஏன் நீ வைக்க வேண்டாம்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை, என்ன சொல்ல வர சொல்லு, எதுவாக இருந்தாலும் சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அவள் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, நீங்கள் நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே நீங்கள் நலங்கு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்படியே மகா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அக்கா நீ இப்படி போய் பேசுறிய, எல்லாருமே எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்காங்க, ஏன்க்கா நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கௌதம் வராரு, அவரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அங்கேருந்து பயங்கர கோவமாக வராரு சூர்யா. அவ்வளோ கோவமாக வராரு. பின்னாடி சித்ரா தேவியும் வராங்க. வந்த உடனே அந்த மேடையில் இருக்க எல்லா தட்டையும் தூக்கி அடிக்கிறாரு. எல்லா தட்டும் கொட்டுது. என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கோடீஸ்வரி எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணுக்கு வளகாப்பு நடக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருமா, நீ பேசவே பேசாத, தயவு செய்து பேசாத, உன் வாயை மூடு, உன்னை பேசி பேசியே எல்லாரையும் சாகடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவி சொல்கிறாங்க. என்ன நடந்தது, எதுக்காக நீ இப்படி பண்ணுற சூர்யா, கோவத்தை இப்படி தான் காட்டுவாங்களா, ஒரு வளகாப்பு நடக்கிற இடத்துல இப்படி தான் வந்து தட்டெல்லாம் தூக்கி போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. நடந்ததை சொன்ன அவ்வளோதான், நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. ஏன் சொல்லணும், நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படியே சந்தோஷமாக கிட்ட வராங்க. வந்து அப்படியே அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகா ஐஸ்வர்யா எல்லாருமே ஐஸ்வர்யோட வயிற்றுல இருக்க அந்த துணியை அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்து பார்த்தீங்களா இவன் மாசமாக இருக்கிறத பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆச்சு இது, என்ன இது பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இவ்வளோ நாளாக இந்த ஐஸ்வர்யா நாடகம் நடத்தியிருக்கா, இவ வந்து உண்மையாகவே மாசமாக இல்லை, பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சித்ராதேவி எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா பயங்கரமாக அழறாங்க. ஏமா ஏமா நீ இப்படிலாம் பண்ண, இவ்வளோ பொய் பேசியிருக்க, ஒரு குழந்தைன்றது எவ்வளோ முக்கியம், இந்த உலகத்துக்கு வரப்போது நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், அதில் போய் நீ இப்படி பொய் சொல்லியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. கோடீஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே பேசல.